எனக்கு அருமையான சகோதர சகோதரி, உங்களுக்குள்ள இயேசு வருவார் என்றால் உங்க சூழ்நிலைகள், உங்களுடைய வீட்டில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் மாறும். கர்த்தர் மாற்றுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஆமென். பாருங்க, அவனை கட்டப்பட்டிருந்தான், பிசாசுனால கட்டப்பட்டிருந்தான். பிசாசு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலைமையில அவனுக்குள்ள என்ன இருந்து பலத்தை கொடுத்து அவன் கட்டப்பட்டிருந்தான். ஆனா இயேசு வந்தவன அவன் கட்டவிழ்க்கப்பட்டான். இயேசு வந்தவன அவன் சூழ்நிலை மாறுச்சு. இயேசு வந்தவன அவன் வஸ்திரம் தரித்து அவன் உட்கார்ந்து புத்தி தெளிந்து அவனை பார்த்து ஜனங்களே ஆச்சரியப்பட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, பிசாசு அவனை கட்டி வைத்தான், இயேசு அவனை கட்டவிழ்த்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஹல்லேலூயா. நீங்க எப்பேற்பட்ட காரியத்தில் கட்டி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இயேசு உங்களை கட்டவிழ்க்க வல்லமை உள்ளவர். எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இயேசு உங்க பிரச்சனையை மாற்ற வல்லமை உள்ளவர். எப்பேற்பட்ட கவலையில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இயேசு உங்கள் கவலைகளை மாற்ற அவர் வல்லமை உள்ளவர்.